விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்தை திருப்பத்தூர் மாவட்ட இயற்கை விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் வரவேற்பதாக தெரிவித்தனர்.
நான் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாளாக ஆக்கியுள்ளதற்கும், அதிலே 60 நாள் விவசாயிகளுக்கு மொத்தமாக விவசாயிகள் அறுவடை செய்வதற்கும் களைப்பணி எடுப்பதற்கும் நேரத்தை ஒதுக்கி இருக்கிறார்கள். 60 நாளை இந்த 60 நாள் ஒதுக்கி இருக்கிறதுக்கு எங்களுடைய விவசாயிகளுடைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போது இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு பணிகள் 125 நாட்களாக அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. மகிழ்ச்சியான செய்தி. அதில் ஒரு 60 நாட்கள் விவசாயிகளுக்கு தேவையான நடவு செய்தல், களையெடுப்பு, அறுவடை பணிகளுக்காக இதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இது மிகவும் வரவேற்கத்தக்கது, விவசாயிகளை வாழ வைப்பது. ஆக மத்திய அரசுக்கு நாங்கள் மிகவும் நன்றி செலுத்திக் கொள்கிறோம்.